ஹலோ, ரம ரம போட்டு அனைவரும் ஆரோக்கியமாக, சந்தோஷமாக, நிம்மதியாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இப்போது அடுத்த பகுதி பார்ப்போம். உங்களிடம் காகிதமும் பென்சிலும் உள்ளதா என்று கேட்கிறார். நான் அவசரமாக பாக்கெட்டில் ஒரு நோட்புக்கை எடுத்து அதில் காகிதத்தை கிழிக்கிறேன். பென்சிலையும் எடுத்து தயாராக வைத்துள்ளேன். அதன் பிறகு, சரி, உங்களுக்கு வேண்டிய கேள்வியை எழுதுங்கள் என்று சொல்லிவிட்டு அவர் ஜன்னல் பக்கம் போய் நிற்கிறார். கீழே இருக்கும் தெருவை பார்க்கிறார். அவர் அவர் முதுகை காட்டிக்கொண்டு கீழே பார்த்து கொண்டு நிற்கிறார். இப்போது பல அடி இடைவெளி இருக்கிறது எங்களுக்குள். நான் கேள்வி எழுப்புகிறேன், என்ன மாதிரியான கேள்வி என்று. நீங்கள் விரும்பும் எதையும் நீங்கள் உடனடியாக எழுதலாம் என்று பதில் சொல்கிறார். என் மூளை சில எண்ணங்களுடன் விளையாடுகிறது. இறுதியாக நான் ஒரு சுருக்கமான கேள்வியை எழுதுகிறேன். அது நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு நான் எங்கே வாழ்ந்தேன்? இப்போது காகிதத்தை ஒரு சிறிய சதுரம் வடிவாக மடித்து வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்கிறார். இது சாத்தியமான சிறிய மடிப்பாக இருக்கட்டும் என்றும் சொல்கிறார். அதன்படியே நானும் செய்கிறேன். அதன் பிறகு அவர் தனது நாற்காலியை மீண்டும் என் மேஜைக்கு பக்கத்தில் இழுத்து மீண்டும் ஒரு முறை என்னை பார்க்கிறார். தயவுசெய்து உங்களது வலது கையில் உள்ளங்கையில் பென்சிலுடன் காகித துண்டை நன்றாக இறுக்கமாக வைத்துக் கொள்ளுங்கள். அதையே நானும் செய்கிறேன். எகிப்தியர் கண்களை இறுக்கமாக மூடிக்கொண்டு சிறிது நேரம் ஆழ்ந்த தியானத்தில் இருக்கிறார். கனமான இமைகள் மீண்டும் திறக்கப்பட்டன. சாம்பல் நிற கண்கள் என்னை பார்க்கின்றன. மேலும் அவர் அமைதியாக கூறுகிறார், நீங்கள் கேட்ட கேள்வி நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு நான் எங்கே வாழ்ந்தேன், அதுதானே என்று கேட்கிறார். நீங்கள் சொல்வது சரிதான். நான் ஆச்சரியத்துடன் பதிலளிக்கிறேன். இது ஒரு அசாதாரணமான நிகழ்வு. இப்போது தயவுசெய்து உங்கள் கையில் உள்ள காகிதத்தை திறந்து பாருங்கள் என்று அவர் சொல்கிறார். நான் அந்த சிறிய காகிதத்தை மேஜை மேல் பரப்பில் வைத்து திறந்து பார்க்கிறேன். பரிசோதனை செய், மற்ற மனிதனுக்கு கட்டளையிடுகிறது.
நான் அவ்வாறு செய்து ஒரு ஆச்சரியமான கண்டுபிடிப்பை செய்கிறேன். நான்காண்டுகளுக்கு முன் நான் வாழ்ந்த ஊரின் பெயரை சில கண்ணுக்கு தெரியாத கைகள் பென்சிலில் அந்த காகிதத்தில் எழுதியிருந்தது பதில். நான் எழுதிய கேள்விக்கு கீழே அந்த பதிலும் இருந்தது. மஹ்மூத் பே வெற்றியுடன் புன்னகைக்கிறார். பதில் இருக்கிறது, அது சரியா? அவர் கேட்கிறார். நான் ஒரு ஆச்சரியமான ஒப்புதலை கொடுக்கிறேன், ஆம். ஏனென்றால் நான் குழப்பமடைந்தேன். சாதனை நம்பத்தகுந்ததாக தெரியவில்லை. ஒரு சோதனையாக நான் அவரை மீண்டும் கேட்கிறேன். நான் மேலும் ஒரு கேள்வியை எழுதும்போது அவர் உடனடியாக சரி என்று ஒப்புக்கொண்டு ஜன்னல் அருகே செல்கிறார். இதனால் எனது எழுத்தை படிக்கும் அளவுக்கு அவர் நெருங்கி பழகுவதை அவர் தவிர்க்கிறார் என்று தெரிகிறது. தவிர நான் அவரை கவனமாக பார்க்கிறேன். கீழே தெருவில் உள்ள வண்ணமயமான காட்சிகளை அவர் கண்கள் பார்த்து கொண்டு இருக்கிறது என்று நான் கவனிக்கிறேன். மீண்டும் ஒரு முறை காகிதத்தில் என் கேள்வியை எழுதி மடித்து என் கையில் பத்திரமாக வைத்துக் கொள்கிறேன். அவர் மேஜைக்கு திரும்பி கண்களை வேகமாக மூடிக்கொண்டு சிறிது நேரம் தியானத்தில் ஆழ்கிறார். பின்னர் சொல்கிறார், உங்கள் இரண்டாவது கேள்வி, இரண்டு வருடங்களுக்கு முன்பு நான் எந்த பத்திரிகையை எடிட் செய்தேன்? என் கேள்வியை மிகச் சரியாக சொல்கிறார். மீண்டும் யோசித்து படித்தேன், ஊகிக்கிறேன். மீண்டும் ஒரு முறை என் வலது கையில் உள்ள சிறிய காகிதத்தை அவிழ்க்குமாறு கேட்டுக்கொள்கிறார். நான் அதையே செய்கிறேன். அந்த கேள்விக்குரிய பதிலில் அந்த பத்திரிகையின் பெயர் இருப்பதை நான் திகைப்போடு பார்க்கிறேன். பென்சிலில் என் கேள்விக்கு கீழே அந்த பதில் இருக்கிறது. இவர் கஞ்சரிங் செய்கிறாரா? அதாவது கற்பனை செய்து சொல்கிறாரா? நான் அதை அபத்தம் என்று நிராகரிக்கிறேன். காகிதம் மற்றும் பென்சில் எனது கைகளில் உள்ளது. என் பையிலிருந்து எடுத்தவை. அதனால் இந்த கேள்விக்கு அது சரியா வராது என்று நினைக்கிறேன். அதே நேரத்தில் மஹ்மூத் பே ஒவ்வொரு எழுத்தின் போதும் எங்களிடையே பல அடிகளை துல்லியமாக அவர் வைத்துள்ளார் என்பதும் தெளிவாக தெரிகிறது. மேலும் முழு சாதனையும் காலை பகலில் அது நிகழ்ந்தது என்பதும் தெளிவாக இருக்கிறது. அடுத்த பகுதியில் தொடரும். நன்றி, வணக்கம். ரம ரம புப்பொட்டு.